சொல்லுவார்கள், உங்களுக்கு தெரியும். அந்த திரைப்பட தொடக்க விழா நடந்து கொண்டிருக்கிற போது அங்கே இருந்த ஒரு பிள்ளையார் படம் தவறி கீழே விழுந்து விட்டது. எல்லோரும் பதறி போய்விட்டார்கள். தற்செயலாக விழுந்தது, பதறி போனார்கள். என்ன செய்வது? படம் தொடங்கியது, வெளிவந்தது, வெற்றிகரமாக அந்த படம் ஓடியது. செய்தி அங்கே இல்லை, அடுத்திருக்கிறது. அதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த குறிப்பிட்ட நடிகரின் படம் தொடக்க விழா எல்லாவற்றிலும் கவனமாக தொடங்கும் போது ஒரு பிள்ளையார் படத்தை தள்ளி உடைத்து விடுவார்கள். ஓ, படம் வெற்றி அடைய வேண்டும், பணம் வர வேண்டும் என்றால் பிள்ளையாரையும் விட்டு விடுவதற்கு இந்த உலகம் தயாராக இருக்கிறது. வைகாசி விசாகத்தில் புத்தர் பிறந்த நாளில் எல்லோரும் உடையுங்கள், இதுதான் அறிவிப்பு. எதற்காக நீங்கள் புத்தர் பிறந்த நாளை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்று நிருபர்கள் கேட்டபோது பெரியார் சொன்னார், ஒரு அறிவாளியின் பிறந்த நாளில் தானே அறியாமையை உடைக்க முடியும் என்று சொன்னார். அதற்கு பிறகு கட்சி தொண்டர்களிடம், இதை ஒரு நீங்கள் பிறந்த நாள் விழா என்று நடத்துங்கள், புத்தரின் பிறந்த நாள். புத்தரின் பிறந்த நாளில் ஏன் பிள்ளையார் சிலையை உடைக்கிறீர்கள் என்று கேட்டால் என்ன சொல்லுவது? நந்தவனத்திலே தான் ஏதோ கோளாறு இருக்கிறது என்று பொருள், நந்தவனத்திலே தான் ஏதோ நச்சுக்காற்று வீசுகிறது என்று பொருள். அப்படி நச்சுக்காற்று வீசுகிற நந்தவனத்தை அழித்து விடுவது தானே நல்லது என்று பேசிய போது திருவிக்கா அவர்களே மகிழ்ந்து, இதுவரையில் திருவிக்கா நடை என்றுதான் சொல்லுவார்கள், எதிர்காலத்திலே அண்ணாதுரை நடை என்று சொல்லுகிற காலம் வரக்கூடும் என்று.